தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம Tamil all rounder appatakkar சேனல்ல கொல்லிமலையில் கிடைக்கக்கூடிய அரிய வகை பொருட்களும் அதனோட பயன்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒவ்வொரு பொருட்களாக எடுத்து அது என்ன பொருள், அதனோட பயன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்றேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாம் கொல்லிமலையில மட்டுமல்லாது வேறையும் நல்ல நிறைய மலை பிரதேசங்கள்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருட்களா பார்ப்போம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல பார்க்கக்கூடிய இந்த பொருள் பார்த்தீங்கன்னா இது வந்து மலை சவுக்கு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு பக்கத்துல வச்சு காமிக்கிறேன். இது வந்து மலையில இருக்கக்கூடியது சவுக்கு மரம்னு சொல்லக்கூடிய அந்த மலை சவுக்குலேருந்து வரக்கூடிய ஒரு பூ தான். இது வந்து இப்போ நல்லா ட்ரையாக இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி மரத்துல செஞ்ச ஒரு பொருள் மாதிரி நமக்கு இருக்கு பார்க்கறதுக்கு. இதுக்கு வந்து டேமேஜ் ஆகாது, அப்படியே இருக்கக்கூடியது, கெட்டெல்லாம் போகாது. இது வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, பொதுவாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை விற்பனை செஞ்சவங்க வந்து வீடுகளில் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து கட்டி விடுவாங்களாம், அதுக்காக இதை வந்து பயன்படுத்துறாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே அங்கே வந்து விற்பனைக்காக அவங்க வந்து வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஏதோ வந்து நம்ம செஞ்ச ஒரு பொருள் மாதிரி இருக்கு. ஆனா இது வந்து அந்த மரத்தோட பூ தான். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருள் வந்து ஆனைகாச்சி கொட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒன்று வந்து எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்க. பார்க்கறதுக்கு ஏதோ இதுவுமே அதே மாதிரி தான், நம்ம ஒரு விதை மாதிரியே இல்லை, நம்ம வந்து கைவினை பொருட்கள் மாதிரி ஏதோ செஞ்ச ஒரு பொருள் மாதிரி இருக்கு. ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு, பாலிஷா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, நம்ம வந்து விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு வகை எண்ணெய் பயன்படுத்துவோம். அதாவது ஐந்து வகை எண்ணெய் கலந்த ஒரு பஞ்ச வகை எண்ணெய் வந்து பயன்படுத்துவோம். அந்த எண்ணெயில இதை வந்து பொடி செஞ்சு போட்டு அதை வந்து நம்ம வந்து பெயின் கில்லரா வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல நம்ம இதை வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த வலி வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து மலை சாம்பிராணி கொட்டை. அதாவது மலை சாம்பிராணி சொல்லக்கூடிய அந்த மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த விதைகள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இது வந்து எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து புகை போடுவோம்ல, அந்த டைம்ல இதை வந்து கொஞ்சமா நம்ம பொடி பண்ணி அதுல போட்டோம் அப்படின்னா ரொம்ப வாசனையா இருக்குமா. அது மட்டும் இல்ல, இந்த புகை இதை வந்து குழந்தைங்க எல்லாம் சுவாசிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சளி பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையான ஒன்று தான். நம்ம கடையில வாங்குற டைம்ல அது என்ன அப்படின்னு நமக்கு சரியா தெரியாது. ஆனா இது வந்து அந்த சாம்பிராணி, அந்த சொல்லக்கூடிய அந்த மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகை கொட்டை தான். இதை வந்து இப்போ நம்ம பார்க்கறது வந்து மலை சாம்பிராணி மரத்தோட பிசின் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் பக்கத்துல எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு ஸ்டோன் மாதிரி இருக்கு, ஷைனிங்காக இருக்கு. இதுவுமே நம்ம வந்து புகை போடுற டைம்ல பயன்படுத்தணும். இதை வந்து பவுடர் பண்ணி அந்த புகை போடுறதுல போட்டோம் அப்படின்னா நல்ல ஸ்மெல்லாக நல்ல ஒரு புகை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நோய் கிருமிகள் எல்லாம் ஈஸியாக வந்து போயிடும், நம்மளை வந்து பக்கத்தில் அணுகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரணமாக இப்போ ரப்பர் மரம் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுல பாலெல்லாம் வர்றது மாதிரி இந்த வந்து மலை சாம்பிராணி மரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு பிசின் தான் இது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து சிகைக்காய். பாருங்க, பக்கத்தில் காமிக்கிறேன். இது வந்து நம்ம எதுக்குன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து சிகைக்காய் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த பவுடர் சிகைக்காய்க்கு போ அந்த பவுடர் வந்து இந்த சிகைக்காயிலேருந்து தான் தயார் பண்ணுறாங்க. இதுவுமே மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை வந்து பவுடர் பண்ணி தான் அந்த சிகைக்காய் தூள் வந்து தயாரிக்கிறாங்க. நம்ம வந்து தலையில வந்து ஷாம்பு மாதிரி போடுறதுக்கு பயன்படுத்துவோம்ல சிகைக்காய், அதுதான் இந்த சிகைக்காய் அப்படிங்கிறது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது வந்து காஃபி கொட்டை. அதாவது நம்ம காஃபி குடிப்போம்ல, அந்த காஃபிக்கு வந்து இந்த கொட்டையிலிருந்து தான் தயார் பண்ணுறாங்க. அதாவது இந்த காஃபி மரத்தோட இந்த பழம் அந்த விதை தான் இது. இதை வந்து நல்லா ட்ரை பண்ணி நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி தான் காஃபி பவுடர் வந்து தயார் பண்ணுறாங்களாம். அதில் தான் நம்ம வந்து காஃபி குடிக்கிறோம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது நம்ம நார்மலாக வந்து வீட்டில் வந்து நம்ம கறி மசாலா பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் பட்டை, கிராம்பு அந்த மாதிரி. இதுவுமே அங்கே வந்து விற்பனைக்கு வச்சுருந்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கொல்லிமலை போனீங்கன்னா இந்த மாதிரி எல்லா பொருட்களும் அங்கே பார்த்து வாங்கிக்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம Tamil all rounder appatakkar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.